வணக்கம் நேர்களே. 11ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். திடீர் முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அவதானம் தேவை. வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். இடபராசி நேர்களே, தன்னம்பிக்கை வளர்த்துக் கொள்ளுங்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தடைகள் விலகும். தைரியமாக செயலாற்றுங்கள். மிதுன ராசி நேர்களே, குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். திட்டமிட்டபடி செயல்படுவீர்கள். பெரியோர் உதவியால் நன்மைகள் உண்டு. நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். கடகராசி நேர்களே, மன அமைதி தேவை. அவசர முடிவுகள் வேண்டாம். பொறுமை அவசியம். அயலவர்களுடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். காரியங்கள் வெற்றியை தரும். சிம்மராசி நேர்களே, தடைகளை வென்று தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். புதிய நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். கன்னிராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். தூரெடுத்து செய்தி மன ஆறுதலை தரும். துளாராசி நேர்களே, தைரியமாக செயலாற்றுங்கள். செல்வாக்கு உயரும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய புதிய நல்ல வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். விருச்சிக ராசி நேர்களே, அதிக முயற்சி தேவை. சோம்பலை தவிர்த்து தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். தடைகளை தகர்த்தெறிவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மன நிம்மதி தரக்கூடிய நல்ல நாள். தனுசு ராசி நேர்களே, எண்ணங்கள் வெற்றி பெறும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். தூரெடுத்த செய்தி மன ஆறுதலை தரும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர். மகர ராசி நேர்களே, மன நிம்மதி கிட்டக்கூடிய நாள். முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி தரும். தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். சமூகத்தால் பாராட்ட பெறுவீர்கள். கும்பராசி நேர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். எனினும் அவதானம் தேவை. எதிர்பாராத பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தாலும் கௌரவம், புகழ், செல்வாக்குக்கு பாதிப்பில்லை. நிதானத்தை கடைபிடிங்கள். மீனராசி நேர்களே, எண்ணங்களில் தெளிவு உண்டு. தைரியமாக செயலாற்றுவீர்கள். மனசோர்வு அகன்று புத்துணர்ச்சியுடன் செயலாற்றக்கூடிய சூழல் உருவாகும். புதிய திட்டங்கள், நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை வந்தடையும். இன்றைய நாள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாள்.